ஏழு இன்ச்சு வருது கை லூஸ். அஞ்சு ஆறு ஏழு, அதே மாதிரி நாலரை அஞ்சரை ஏழு, அது சரியாக போயிடும். இப்போ கை மட்டும் ஒருத்தருக்கு சில குண்டாக இருக்கலாம், அதனால் கொஞ்சம் மாற்றம் வரும். கிராஸ் கட்டிங் காட்டுறோம், இப்படி வெட்டுறோம். இப்போ இவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ முப்பத்தி ரெண்டு இன்ச்சு பாடிங்கிறப்ப ஒரு பதினொன்று வச்சுக்கிறோம். இங்கேருந்து இங்கேருந்து பாருங்க, பிடிச்சி தைக்கிறதுக்கு கழிச்சிட்றோம். இந்த கழிச்சதுலேருந்து நேராக அப்படி வந்து ஒரு பதினொன்று வருது. இந்த பதினொன்றில் ஒரு மார்க்கை போடுறோம். இந்த நேருக்கு இப்படி வச்சு மடக்கிக்கிறோம், இப்படி மடக்கிக்கிறோம், மடக்கி இப்படி கீறிக்கிறோம், கீறிட்டு இப்படி வைக்கிறோம். இந்த வெயிட்டை தூக்கி இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு அப்படியே வெட்ட ஆரம்பிச்சிடுறோம். அப்படியே திருப்பிக்கிறோம். வெயிட் வச்சிட்டோமா அவ்வளோதான். இப்படியே இது பண்ணுறோம், நேரம் வெட்டுறோம். ஒரு கா கொஞ்சோண்டு எச்சா வெட்டிக்கிறோம் இப்படி தள்ளி, அவ்வளோதான். முப்பத்தி ரெண்டு பாடிங்கிறப்ப கொஞ்சமாக வெட்டினா போதும். அப்புறம் இந்த இடத்துல இவ்வளோ தூரத்துக்கு வெட்டிக்கிறோம். அப்புறம் இந்த நேரம் இப்படியே வெட்டுறோம். இந்த நேருக்கு இப்படி வெட்டிக்கிறோம். அப்புறம் இந்த நேருக்கு இப்படி மார்க்க போகிறோம். எதுக்குன்னு இப்படி தூக்கிக்கணும், ஏன்னா அதெல்லாம் வெட்டிடுறதுக்காக. இப்படி வச்சு இப்படி நேராக வெட்டி எடுத்துக்கிறோம். இல்லை நீங்கள் ஸ்கேல் வச்சு கூட மார்க் போட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல இப்படி வைக்கிறோம். இதை தூக்கி இப்படி மடித்து இப்படி தூக்கி தைரியமாக இப்படி மடித்து வைக்கிறீங்க தைரியமாக, அவ்வளோதான். இப்போ இந்த இடத்துல இருந்து பாருங்கள், ஆல்ரெடி இங்கே வெட்டிட்டோமா. இந்த பிடிச்சி தைக்கிறதுக்கு இதில் குதிரடை இருக்குது. அதே குதிரடை இங்கேயும் மாறு கழிச்சிட்றோம். நம்ம கழுத்து ஒரு அஞ்சரை வச்சுக்கிறோம். இங்கேருந்து அஞ்சரை, இந்த அஞ்சரை நேருக்கு மார்க்கை போடுறோம். மார்க்கை போட்டுட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு மார்க் இப்படி போடுறோம். இப்போ நாம் ரவுண்டு இந்த நேருக்கு இப்படி வருது, அப்படியே இப்படி ரவுண்டு வெட்டிக்கிறோம். இப்போ அந்த குதிரோட பிடிச்சி தைப்போம். அப்போ இந்த இடத்துல ஒரு ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு இப்படி மேலே மார்க் பண்ணிக்கிறோம். அப்புறம் அது பிடிச்சது கொஞ்சம் விடுறோம். இந்த இடத்துல நம்ம அளவு ப்ளவுஸ் இருந்தால் இங்கேருந்து எவ்வளோன்னு அதை பார்த்து மார்க் பண்ணலாம். இங்கே இல்லாத அளவு ப்ளவுஸ் இல்லாதனால நாம் ஒரு மதிப்பாக தான் வைக்க முடியும். ரெண்டு இன்ச்சுனா ரொம்ப மேலே போயிடும், ஒன்றரை இன்ச்சே போதும். அப்புறம் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு மூன்றரை இன்ச்சு, முப்பத்தி ரெண்டு இன்ச்சு பாடி லூஸுங்கிறதுனால மூன்றரை இன்ச்சு இப்படி வச்சு மார்க் போடுறோம். மூன்றரை மூன்றரை தான் போடணும், அவ்வளோதான். இதே பாடி லூஸ் முப்பத்தெட்டாக இருந்தால் நாலு நாலு இன்ச்சு கூட வைக்கலாம், மூணே முக்கால் நாலு வைக்கலாம்.
இப்படி நேராக மார்க் போடுறோம். வச்சு இப்படி நேராக இப்படி மார்க் போட்டுக்கிறோம். அப்புறம் இந்த நேருக்கு இப்படி ஒரு மார்க்கை போடுறோம். இப்போ வெட்டிடுறோம். இப்படி இந்த நேருக்கு இப்படி வெட்டுறோம். அவ்வளோதான். வெட்டிட்டு இப்படி எடுத்துட்றோம். எடுத்துட்டு இந்த பார்த்தீங்களா இந்த மார்க்கு, இந்த மார்க்கை பிடிச்சிக்கிறோம். இப்படி பிடிச்சிட்டு இப்படி வெட்டுறோம். வெட்டிட்டு இந்த கவர் தட்டு இப்படி கொஞ்சம் லைட்டாக இப்படி வெட்டிக்கிறோம். இப்படி வெட்டிக்கிறோம். வெட்டிக்கிட்டு இப்படி ரெண்டையும் வைக்கிறோம். இப்போ பார்த்தீங்களா, இப்போ இந்த இடத்துல பெல்ட்டு வந்து ரெண்டரை இன்ச்சு, ரெண்டரை கூட வைக்கலாம், ரெண்டரை வச்சுக்கலாம். ரெண்டுன்னா கம்மியாக வருது, ரெண்டரை கூட வச்சுக்கலாம். ரெண்டரை இன்ச்சு பெல்ட் வைக்கலாம், ரெண்டே கால் வைக்கலாம்.